VAKVATHINI EDUCATION YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 10th standard இங்கிலீஷில் ஃபர்ஸ்ட் லெசனில் வந்து poem தான் பார்க்க போகிறோம். life poem வந்து பார்க்கலாம் வாங்க. life poem வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா ஹென்றி வேன் டைக் வந்து எழுதியிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அமெரிக்கன் ஆத்தர், போயட் அண்ட் எஜுகேட்டராக இருந்திருக்காரு. இவர் வந்து இந்த போயம்ல வந்து எதை பத்தி வந்து சொல்லியிருக்காருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கை வந்து எப்படி வாழணுன்றதை பத்தி தான் வந்து சொல்லியிருக்காரு. Let me but live my life from year to year with forward face and unreluctant soul. அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையை எப்படி வாழணுமா, பல ஆண்டுகள் நம்ம வந்து வாழ போறோம், இந்த வாழ்க்கைய சந்தோஷமா வாழணும்னு சொல்றாரு. வித் ஃபார்வர்ட் ஃபேஸ், நம்ம முன்னோக்கி நம்மளோட பயணம், வாழ்க்கை பயணம் வந்து எப்பவும் இருக்கணும்னு சொல்றாரு. அன்ரிலக்டன்ட் சோல் அப்படின்னா எந்த விஷயத்துக்கும் தயங்காம, ரிலக்டன்ட்னா தயங்குறது, அன்ரிலக்டன்ட்னா தயங்காமல், இது நடந்துருமோ அது நடந்துருமோ பயப்படாம தயங்காம இந்த ஆன்மாவை வந்து நம்ம கொண்டுட்டு போகணும். சோல்னா என்னது? ஆன்மான்னு அர்த்தம். நம்மளோட உயிர் வந்து ஆன்மாவை எந்த விஷயத்துக்கும் தயங்காம இந்த பல ஆண்டுகள் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையே முன்னோக்கி வந்து செல்லணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு லைனோட மீனிங் அதுதான். Let me but live my life from year to year with forward face and unreluctant soul. Next line பாருங்க. Not hurrying to, not turning from the goal, not mourning for the things that disappear. Not hurrying என்னது? வேகமா இது செய்யணும் அதை செய்யணும் வேக வேகமா ஓடாதீங்க. Not turning from the goal, அதே சமயத்துல உங்க இலக்கிலிருந்து எப்பவும் பின்வாங்காதீங்க. கோல்னா என்னது? இலக்குன்னு அர்த்தம். Not mourning for the things that disappear. Mourning என்னது? துக்கம், வருத்தப்படுறது, துக்கப்படுறதுன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு இந்த உலகத்துல எல்லா பொருளுமே மறையக்கூடியதுதான். அந்த மறையக்கூடிய விஷயத்துக்காக, பொருளுக்காக நம்ம என்னைக்கும் வந்து வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்றாரு. In the dim past nor holding back in fear. நம்மளோட பாஸ்ட் கடந்த காலத்திலேயே நினைச்சு அதை அந்த பின்னோக்கி இப்படி நடந்துருச்சே அப்படின்னு நினைச்சு பயந்து அதை நினைச்சு நம்ம வந்து வருத்தப்படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாரு. From what the future veils but with a hole. அதாவது ஃபியூச்சர் வந்து நம்ம என்ன நடக்கும்ன்றது யாருக்குமே வந்து தெரியாத ஒரு முக, வெயில்ஸ்னா என்னதுன்னா ஒரு முகத்திரை, திரை போட்டு அது வந்து மூடிட்டு இருக்கு ஃபியூச்சர், நம்மளோட எதிர்காலம். அதை நினைச்சு நம்ம வந்து நம்ம ஹோல் வாழ்க்கையும் வந்து பயந்து வந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. And happy heart that pays its toll to youth and age and travels on with cheer. நம்மளோட ஹாப்பியா நம்மளோட இதயத்தை எப்படி வச்சுக்கணுமா, ரொம்ப ஹாப்பியா வச்சுக்கணுமா. That base it's toll, அதுக்கு வந்து நம்ம கட்டணத்தை செலுத்தணும்னு சொல்ற. அந்த இதயத்துக்கு ஒரு ஹாப்பி மகிழ்ச்சியான ஒரு கட்டணத்தை செலுத்தி யங் ஏஜ், யங் யூத்லயும் சரி, நம்மளோட யூத் இளமை பருவத்திலும் சரி, ஏஜ் வயதான காலத்துலயும் நம்மளோட இந்த வாழ்க்கை பயணத்தை எப்படி எடுத்துக்கணுமோ ஒரு சியரா வந்து எடுத்துட்டு போகணும், ஹாப்பியா வந்து எடுத்துட்டு போகணும்னு சொல்றாரு. அடுத்த பேராகிராஃப் பாருங்க.
So let the way wind up the hill or down. நம்மளோட வாழ்க்கை இந்த வழி பயணத்துல எப்படி இருக்குமா, ஹில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து கண்டிப்பா வந்து இருக்கும். ஆர் ரஃப் ஆர் ஸ்மூத், அதே சமயத்துல கரடு முரடாவும் இருக்கும், ஸ்மூத்தாவும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரஃப்பாவும் இருக்கும், அதே சமயம் ஸ்மூத்தாவும் இந்த வாழ்க்கை பயணம் இருக்கும். The journey will be joy. எப்படி இருந்தாலும் நம்மளோட வாழ்க்கை பயணத்தை இந்த ஜேர்னியை வந்து எப்படி எடுத்துட்டு போனோமா, ஒரு ஜாயா ஒரு மகிழ்ச்சியா வந்து கொண்டுட்டு போகணும்னு சொல்றாரு. Still seeking what I sought when but a boy. நான் இன்னைக்கும் வந்து சீக்கிங்னா என்னது, தேடிட்டு இருக்கேன்னு அர்த்தம். தேடுறேன். நான் இளமை பருவத்துல நான் குழந்தை, ஒரு பையனா சிறுவனா இருந்தபோது நான் என்ன வந்து தேடினனோ இந்த வாழ்க்கையில, அதை நான் இன்னமும் தேடிட்டு இருக்கேன். என்னென்ன தேடுறாங்கன்னா, new friendship, high adventure and a crown. ஒரு புதிய ஃப்ரெண்ட். நம்ம சின்ன வயசுல ஃப்ரெண்ட்ஸ் புதுசு புதுசா தேடணும், இவங்களை ஃப்ரெண்டு பிடிச்சுன்னு நினைப்போம். அதே மாதிரி தான் நான் இப்பயும் தேடுறேன்னு சொல்றாரு. ஹை அட்வென்ச்சர், இந்த வாழ்க்கை பயணத்தை மிகவும் வீரதீர நல்ல செயல்களை செய்யறதுக்காக நான் தேடிட்டு இருக்கேன். அண்ட் ஏ க்ரோன், நான் உன் புகழ் வந்து கிடைக்கிறதுக்காகவும் நான் தேடிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. My heart will keep the courage of the quest. நம்மளோட இதயம் எப்படி எதை தேடுதான், நம்ம இதயத்தை நம்ம ஒரு தைரியமா ஒரு கரேஜா வச்சுக்கிட்டு தைரியமா வச்சுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து தேடிட்டே இருக்கணும்னு சொல்றாரு. And hope the road's last turn will be the best. என்னோட நான் ஹோப்னா என்னது, நம்பிக்கைன்னு அர்த்தம். எனக்கு நம்பிக்கை இருக்கு இந்த வாழ்க்கை பயணம், அதாவது இந்த ரோட்ஸ், அந்த ரோட்ல வந்து டேர்னிங் பாயிண்ட் வந்து எப்படி பெஸ்டா இருக்குமோ அதே போல என்னோட வாழ்க்கையும் வந்து பெஸ்டா இருக்கும் அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு வந்து சொல்லி முடிக்கிறாங்க இந்த போயமை. இது வந்து மனப்பாட போயம், memory poem. ஆனா ஃபுல்லாவே வந்து நல்லா வந்து படிச்சுக்குங்க. இந்த நம்மளோட வாழ்க்கையை நம்ம எப்படி ஜாயா வந்து வாழணும் அப்படின்றத பத்தி தான் இந்த ஃபுல் போயம்ல வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து நல்லா படிச்சு நல்லா எழுதி பாருங்க. கண்டிப்பா வந்து எக்ஸாம்ல வரக்கூடிய வந்து போயம், ஃபர்ஸ்ட் போயம். அதனால நல்லா படிச்சுக்குங்க. இன்னொரு தடவை வந்து வாசிச்சு காமிக்கிறேன். Let me but live my life from year to year with forward face and unreluctant soul, not hurrying to nor turning from the goal, not mourning for the things that disappear in the dim past, nor holding back in fear from what the future veils, but with a whole and a happy heart that pays its toll to youth and age and travels on with cheer. So let the way wind up the hill or down, or rough or smooth, the journey will be joy, still seeking what I sought when but a boy, new friendship, high adventure and a crown. My heart will keep the courage of the quest and hope the road's last turn will be the best. நல்லா வந்து படிச்சுக்குங்க. அதே சமயம் மீனிங் வந்து தெரிஞ்சு வந்து படிங்க. அதுக்காக தான் உங்களை தமிழ்லயும் வந்து எழுதியிருக்கேன். அதோட மீனிங் புரிஞ்சு நீங்க படிக்கிறப்போ உங்களுக்கு ஈஸியா வந்து மெமரி ஆகும். இதோட கொஸ்டின் ஆன்சர் வரப்போ உங்களுக்கு வந்து எழுதுறதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியா வந்து இருக்கும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.